ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சட்னி தாங்க. இந்த பீட்ரூட் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வெறும் ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம் பாருங்கள். அதுக்கு ஒரு பீட்ரூட்டு சீவி வச்சுருக்க பீட்ரூட்டு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக தேங்காய், க மல்லி கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு கொஞ்சம் புளி, தேவைக்களவு உப்பு. சரிங்களா? இது மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அஞ்சே நிமிஷம்தான். இருங்க, நான் வணக்கி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வெங்காயம் தேவைப்படும், வெங்காயம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா ஒரே ஒரு மொளை வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ரெண்டு பல் பூண்டு இல்லை மூணு பல் பூண்டு, உங்களுக்கு பூண்டு டேஸ்ட்டு பிடிக்குன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சாச்சு. மிளகா வத்தலும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பீட்ரூட் வணக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பீட்ரூட் தாங்க, கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு பீட்ரூட்டு. பீட்ரூட் நல்லா வணங்கிடுச்சுங்க. அது கூட கட் பண்ணி வச்சுக்கிற மொ மொளை வெங்காயத்தையும் சேர்த்துட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஒட்டுக்கா போட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தனித்தனியாக வணக்கிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்து கொஞ்சமாக வணக்கிக்கலாம். ரெண்டு பேருக்கு மட்டும்தாங்க இந்த அளவு. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அவ்வளோ பேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சுக்கலாம். ஒரு நேரத்துக்கு மட்டும் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாட்டுக்கோ தோசைக்கோ நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, தேங்காய், வெங்காயம் மூணு வணக்கிட்டுருக்கேன். கூடவே கரு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா கருவேப்பிலை வந்து நீங்கள் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். அதே மாதிரி எனக்கு பூண்டு இஞ்சி டேஸ்ட்டு பிடிக்காதுங்க, ஆனால் நான் அது ரெண்டும் அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு பல் பூண்டு, சின்ன பிஞ்சு, கால் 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 பிஞ்சு இஞ்சி கூட சேர்த்திக்கலாம். நல்லா வணங்கி வெந்து வந்துருச்சுங்க. இது கூட நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த எலுமிச்சை சைஸ் புளி, கொட்டை எடுத்த புளி சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இது ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இது நம்ம இப்போ அரைச்சி எடுத்து சாப்பாடு சூடாக வச்சு இதில் பிணைஞ்சு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி. சட்னி அரைச்சி எடுத்து வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்த சட்னி அரைச்சி எடு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சூப்பர்னு சொல்லு, விரல் மட்டும் காமி.